பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். மோடி என்ன செய்ய போகிறார்? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அதானியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் இந்தியாவை அடகு வைக்கப் போகிறாரா? வெனிசுலாவினுடைய அதிபரை கைது செய்ததற்கு பின்பு ரஷ்யாவுடன் உறவை குறைத்து கொள்ளாவிட்டால், துண்டிப்படாவிட்டால் நான் மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்பேன்னு மோடியை நோக்கி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நான் மகிழ்ச்சியாக இல்லை என்பது மோடிக்கு நன்றாக தெரியும். திரைமறைவில் என்ன நடக்கிறது? அதானி நிறுவனத்திற்கும் RSS அமைப்பிற்கும் வேலை செய்வது ஒரே அமெரிக்க நிறுவனம் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் அதானி நிறுவனங்கள் மீது அமெரிக்காவில் பதியப்பட்ட அந்த லஞ்ச வழக்கு நீர்த்து போக செய்யுமாறு பின்னணியில் டீல் நடக்கிறதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இந்தியாவை மோடி அமெரிக்காவிடம் அடகு வைத்து விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழும்புகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு எச்சரிக்கை, பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அப்படி அவருடைய ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல ஏறி போகிறதுக்கு முன்பாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. I am not happy with Modi. Modi என்னுடைய நண்பராகவே இருந்தாலும் அவருக்கு என்னையை பற்றி தெரியும், நான் மகிழ்ச்சியாக இல்லை, என்னை மகிழ்ச்சிப்படுத்துறது அவருடைய கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பேசியிருக்கிறாரு. எதன் அடிப்படையில், எதற்காக ட்ரம்ப் வந்து இப்படி கூறணும், மோடி வந்து அமைதியாக இருக்கணும்? வெனிசுலா அதிபரை அமெரிக்க படை வந்து அந்த நாட்டுக்குள்ளேயே புகுந்து அந்த அதிபரையும் அவருடைய மனைவியையும் கைது செய்து நாடு கடத்தி இருக்கிறது அமெரிக்கா. இதற்கு உலகம் முழுவதும் பல்வேறு கண்டனங்கள் வந்திருக்குது. ஒரு இறையாண்மை மிகுந்த ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு எப்படி இன்வைட் பண்ணி அதனுடைய அதிபரை கைது செய்யலாம், இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு உலகம் முழுக்க கண்டனங்கள் வருது. ரஷ்யா, சைனா, பிரேசில் போன்ற பல்வேறு நாடுகள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டா இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வடகொரியாவை முதற்கொண்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் மோடி தரப்புலேருந்து, இந்திய அரசு தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்குது. வெனிசுலா நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வேணும், அங்கே வந்து இறையாண்மை கடைபிடிக்கப்படணும் அப்படின்னு வளர்ந்து எழுதியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய பெயர் குறிப்பிடவே இல்லை, அமெரிக்கா அப்படிங்கிற கண்ட்ரியும் குறிப்பிடவே இல்லை. இது என்ன மாதிரியான அறிக்கை? இந்த அறிக்கை விட்டதுக்கு விடாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் கமெண்ட் வந்துகிட்டு இருக்குது. விஸ்வகுரு 56 இன்ச்சு செஸ்ட் கொண்ட மோடி, அவரை எதிர்த்து யாராலையும் நிற்க முடியாது அப்படின்னு பாஜக காரர்கள் இது வரைக்கும் பில்டப் கொடுத்துட்டு வந்தாங்க. கடந்த ஒரு வருடமாக ட்ரம்ப் பதவிக்கு வந்ததிலிருந்து என்னெல்லாம் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராரு, அதற்கு இந்தியாவினுடைய ரெஸ்பான்ஸ் என்னவாக இருந்திருக்கணும்? ஆனால் மோடி பிரதமராக இருக்கிறதுனால என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இவங்க எடுக்காம சைலண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறினார்கள் அப்படின்னு ஆயிரக்கணக்கான இந்தியர்களை அடிமைகள் போல, விலங்குகள் போல கைகளில் சங்கிலிடப்பட்டு ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு வந்து பஞ்சாப்லையும் குஜராத்லையும் இறக்கி விட்டு போனாங்க. ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் மனிதத்தன்மையே இல்லாமல் அவர்கள் நடத்தி கொண்டு வரப்பட்டார்கள். 12 மணி நேரம் உட்கார வச்சு அந்த ஃப்ளைட்டில், கார்கோ ஃப்ளைட்டில், டாய்லெட் வசதி கூட இல்லாத ஃப்ளைட்டில் கண்கள் எல்லாம் மூடி ஒரு விலங்குகளை கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இந்தியா முழுக்க கண்டனங்கள் வந்துச்சு. எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு மோடி இருந்தார். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, H1B visa விவகாரத்தில் $1 லட்சம் 85 லட்சத்து மேலே வந்து நீங்கள் பிணையமாக கட்டினாதான் அமெரிக்காவுக்குள்ளே விசா வாங்கிட்டு ஐடி போன்ற துறைகளில் வேலைக்கு வர முடியும்னு விதி கொண்டு வந்தார். அந்த விதிக்குமே இன்னும் எந்த ஒரு மாற்று ஏற்பாடும் பண்ணலை இந்திய அரசாங்கம். மோடியினுடைய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் சொல்கிறத விட இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியது பாஜக மோடி தான். இவர்களால் ட்ரம்ப்பை எதிர்த்து, அமெரிக்காவை எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாமல் கைகள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க. எதற்காக? ஏன் மோடி வந்து எதிர்த்து அறிக்கை விட வேண்டியதானே? மற்ற சிறிய நாடுகள், பிரேசில்ல இருந்து, மெக்சிகோலேருந்து, இந்த மாதிரியான சிறிய நாடுகள்லாம் அந்த நாடுகளுக்கு 50%, 100%ன்னு டேரிஃபை வந்து ட்ரம்ப் விதிக்கிறாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக அந்த நாட்டு அதிபர்கள் அமெரிக்க பொருட்களுக்கு டேரிஃப் விதிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவிற்கு 50% வரைக்கும் ட்ரம்ப் வந்து டேரிஃப் விதிச்சார். இப்போ வரைக்கும் பல பொருட்களுக்கு நெகோசியேஷன் தான் போய்கிட்டு இருக்கே தவிர அமெரிக்க பொருட்களுக்கு மோடியால் பதிலடி கொடுக்கிற விதமாக எதையுமே செய்ய முடியலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பிட்டு ட்ரம்ப் ஒன்று சொல்கிறாரு, பியூனிட்டிவ் டேரிஃப், தண்டனை கொடுக்குற டேரிஃப் 50% போட்டிருக்கேன், அதில் 25% ரஷ்யா கூட நீங்கள் டைஅப்பில் இருக்கிறீங்க, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்கள் ஆயில் வாங்குறீங்க, ரஷ்யா உக்ரைனோட போரிடுது அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுனால அடிஷ்னலாக 25% டேரிஃப் வந்து நான் உங்களுக்கு போடுறேன்னு சொல்லி தான் ட்ரம்ப் போடுறாரு. அதை எதிர்த்து கூட மோடியால் பேச முடியலை, மோடி அரசாங்கத்தால் பேச முடியலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்தியாவை மோடி அடகு வைத்து விட்டார், மோடிக்கு தைரியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இந்திய குடிமக்கள் ஒவ்வொருத்தர் மனதிலையும் அது வந்திருக்குது. இந்தியாவில் ஏற்றுமதி வந்து 40% மேலாக பாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மேனுஃபேக்சரிங் செக்டார், குறிப்பாக ஆயத்த ஆடைகளாக இருக்கட்டும், ரசாயன பொருட்களாக இருக்கட்டும், ஜவுளி துறையில் இருக்கக்கூடிய மற்ற ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், விவசாய பொருட்களாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே தேக்க நிலையில் இருக்குது. இப்போ அந்த வியாபாரிகளுக்கு இந்த ஒன்றிய அரசால் ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் இவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு கடிதம் கூட மோடிக்கு எழுதினார், அதுக்கும் இன்னும் ரிப்ளை வரலை. நாடாளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதை குறித்து அவர்கள் விவாதிக்கவும் இல்லை.
ராகுல் காந்தி முதற்கொண்டு இதை குறித்து கேள்வி எழுப்புறாங்க, இன்னும் அதற்கு பதில் வரலை. பாகிஸ்தானுக்கு பல சலுகைகளை இந்த ட்ரம்ப் அரசாங்கம் பண்ணியிருக்குது, ஆனால் இந்தியாவுக்கு பண்ணலை. இப்பொழுது பகிரங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. வெனிசுலா அதிபரை கைது செஞ்சுட்டு அடுத்த அதிரடியான ஒரு எச்சரிக்கையை வந்து மோடிக்கு கொடுத்துருக்கிறார். அப்படின்னா மோடியினுடைய மௌனத்திற்கு பின்னாடி இருக்கிறது என்ன? ஏன் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் எல்லாம் இதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க? மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கு எதிராக எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். அமெரிக்க விமானம் ஒன்று தரையிறங்கிறதுக்கு அனுமதி கேட்குறப்ப அந்த விமானத்துக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு எதிர்த்து நின்னாங்க. இன்னும் பல்வேறு விவகாரங்களில் அன்னைக்கு இருந்த அமெரிக்க அரசை அடிபணியாமல் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம எதிர்த்து இந்தியாவினுடைய தன்மானத்தை காத்தாரு மன்மோகன் சிங். இன்றைக்கு விஸ்வகுருன்னு தன்னைத்தானே ப்ரமோட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மோடி அவர்கள் ட்ரம்ப்பினுடைய அடக்குமுறைக்கு எதிர்த்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி. ட்ரம்ப் ஓப்பனாக எச்சரிக்கை விடுறார். பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே நீங்கள் அமெரிக்க டாலரை தவிர்த்துட்டு நீங்களாக உங்களுக்கு ஒரு கரன்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரிக் நாடுகள் ஒவ்வொரு நாடுகள் மீதும் நான் 100% வரி விதிப்பேன் அப்படின்னு எச்சரிக்கை விடுறார். ஏன் மோடியால் அதை எதிர்த்து கமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை தாண்டி இன்னும் பல்வேறு விவகாரங்கள், மறைமுகமாக ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய ஆயிலை நாங்கள் வந்து குறைச்சிட்டு அமெரிக்கா ஆயில் வாங்குகிறோம் அப்படின்னு சமீபத்தில் கையெழுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்பை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு அமெரிக்காவுக்கிட்ட இருந்து பாதுகாப்பு துறைக்காக பிரிடேட்டர் ட்ரோன்ஸை வந்து விலைக்கு வாங்குறாங்க. அந்த பிரிடேட்டர் ட்ரோன்ஸ் வந்து ஏற்கனவே காலாவதியானது, ரொம்ப பழமையான டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் ட்ரம்ப்பை மகிழ்விக்கிறதுக்காக அதை வாங்குறாங்க. அதே மாதிரி மோடி அவர்கள் பாகிஸ்தான் இந்தியா சமீபத்தில் நடந்த அந்த பகல்காம் தாக்குதலை ஒட்டி நடந்த விவகாரங்களில் மோடி அவர்கள் ஏன் அமெரிக்காவினுடைய பெயரையே குறிப்பிட மாட்டாரு? அதில் ட்ரம்ப் வந்து 20-30 தடவைக்கு மேலே சொல்லிட்டாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற இருந்த அந்த ஒரு பெரிய போரையே நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் மோடி அதை எதிர்த்து ஒன்றுமே பேசாமல் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வரைக்கும் எந்த கமெண்ட்டுமே அதை பற்றி பேசலை. அது மட்டும் இல்லாமல் சைனாவுக்கு ஆதரவாக சில விஷயங்களில் ட்ரம்ப் செயல்படுகிறாரு. அந்த சவுத் சைனா விவகாரம், சவுத் சைனா சீன்னு சொல்லுவாங்க, அந்த கடல் வந்து இந்தியா ஒரு பகுதியை வந்து உரிமை கோரிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ சைனாவுக்கு ஆதரவாக ட்ரம்ப் செயல்படுகிறாரு அப்படின்னா இந்தியாவினுடைய அந்த உரிமை என்ன ஆகும் அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறியாக அது மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மோடியினுடைய அமைதிக்கு பின்னணியில் பல விஷயங்கள் இன்னும் இருக்குது. அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து மோடியினுடைய பெயர் குறிப்பிட்டு வெளியே வந்த ஃபைல்ஸாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல கடந்த வருடம் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே ஜோ பைடனுடைய இறுதி காலகட்டங்களில், அவருடைய பதவியினுடைய இறுதி காலகட்டங்களில் அதானி நிறுவனங்கள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டில் நியூயார்க் நீதிமன்றங்களில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. 2200 கோடி ரூபாய்க்கு மேலாக அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து பணத்தை பெற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சூரிய ஒளி தயாரிப்பு அந்த விவகாரத்தில் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. அதை குறித்து அதானியுடைய மகன்ல இருந்து அதானி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது வழக்குகள் பதியப்படுகிறது. மின்னஞ்சல்கள், அப்புறம் பிரைப் ஷீட், லஞ்ச புத்தகம், யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தோம் அப்படிங்கிற தகவல்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை, ஒரு நோட் புக்கை கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ அந்த விவகாரத்துக்கு விசாரணை நடத்தணும் அப்படின்னு அனுமதி கேட்டால் இந்திய அரசாங்கம் அனுமதியை கொடுக்காம இது வரைக்கும் தாமதப்படுத்திக்கிட்டு வராங்க. அதை தாண்டி பின்னணியில் மோடி தரப்புல இருந்து அதானி நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா மோடியும் ஒரு வியாபாரி, ட்ரம்ப்பும் ஒரு வியாபாரி. ஸோ இவங்களுடைய பிஸ்னஸ் டீலில் இந்தியாவை காவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புது. இதை தாண்டி அமெரிக்காவில் அதானி நிறுவனத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் RSS நிறுவனத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறது ஒரே ஒரு PR agency தான். இவங்க எல்லாமே முதலீட்டாளருடைய லாபத்துக்காக தான் இப்படி நாங்கள் செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் கலாச்சாரத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இயங்குகிறோம், மக்களுக்காக ஒரு சோஷியல் சர்வீஸில் இயங்குறோம்னு சொல்லிட்டு RSS அமைப்பை ப்ரொமோட் பண்ணுறதும் அதானி நிறுவனத்தை ப்ரொமோட் பண்ணுறதும் ஒரே PR agency தான் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மோடி அவர்களை எல்லா தரப்புலையும் ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இது மோடிக்கு எதிரான எச்சரிக்கை கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான எச்சரிக்கை. இதை மோடி அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தன்னுடைய நண்பர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மோடி இந்தியாவை அடகு வச்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்திய ஏற்றுமதியாளர்கள், இந்திய உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. கச்சா எண்ணெய் ரஷ்யாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி இந்தியா ஒன்றும் லாபம் அடையலை, அதானி நிறுவனங்களும் அம்பானி நிறுவனங்களும் தான் லாபம் அடைஞ்சதே தவிர, இதை ட்ரம்ப் அவர்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் குறிப்பிட்டு சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அம்பானிகள் லாபம் பெறுவதற்காக தான் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கி ரிஃபைன் பண்ணி அதை வெளிநாடுகளுக்கு விற்கிறாங்க, இந்திய மக்கள் அதை குறித்து லாபமே அடையலை அப்படிங்கிற பகிரங்க குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. மோடி இதை குறித்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்தியாவை அடகு வச்சுட்டு தன்னுடைய நலனையும் தன்னுடைய நண்பர்கள் நலனையும் பாதுகாக்கிறதுக்கு தான் மோடி முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.